ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my kitchen. இதுதான் என்னோட மினி kitchen. பத்துக்கு பத்து தாங்க. எப்படி இருக்குது என்னோடய அரேஞ்ச்மெண்ட்ஸுங்கிறத உங்கள்கிட்ட வந்து நான் க ஷேர் பண்ண போகிறேன். பட் அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக ஒரு ஓவர்வியூ வந்து உங்கள்கிட்ட வந்து நான் காட்டிக்கிறேன். ஃபுல்லாக வந்து எல்லாமே வந்து கபோர்டு தான், ஃபுல்லாக வந்து கிளாஸ் கபோர்டு தான். அப்படியே அதுக்கு கீழேயே வந்து சிங்க்கு எல்லாம் இந்த ஏரியாலாம் வந்துடுது. அப்புறம் வந்து kitchen கவுண்டர் டாப் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு விண்டோ இருக்குது. இந்த பக்கமும் வந்து கபோர்டு வந்து போட்டிருக்குது. மேலே ஃபுல்லாக வந்து ஃபுல்லி க்ளோஸ்டு கபோர்டு தான் இருக்குது. இதுக்கப்புறம் கிச்சனோட என்னென்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதில் ஏதாவது அட்வைஸ் எனக்கு கொடுக்குறதா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெண்டு ரேக்லேயும் வந்து குக்கர் வச்சுருக்கிறேன். அது கீழே பார்த்தீங்கன்னா சில்வர் பாக்ஸில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள் கொஞ்சம், மிளகு பொடி, அப்புறம் நெய், சுக்கா பவுட்ரு, குழம்பு கடலப்பருப்பு, சாப்பிட்ற நிலக்கடலைப்பருப்பு எல்லாமே இதில் வச்சுருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா புளி தாங்க. புளி, வத்தல், கல்லுப்பு இதெல்லாம் வந்து ஜாடியில் தான் நம்ம யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா வத்தல், இது பார்த்தீங்கன்னா புளி. இதை வந்து இங்கே பக்கம் ரெண்டு தனியாக வச்சுருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரேக்கில் வந்து பிளாஸ்டிக்கில் தான் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக அதை மாற்றிக்குவேன். இதில் வந்து கோதுமை மாவு, இது வந்து அப்படியே பக்கத்தில் சப்பாத்தி கோ சப்பாத்தி போடுறதுக்கு கல். இது பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவு கீழே வச்சுருக்கிறேன். இங்கே வந்து இரும்பு பேனுங்க, நம்ம மீன் வறுக்கிறது, மற்றபடி உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்குலாம் அதை வச்சுக்குவேன். அடுத்து இந்த சைடில் உள்ள ரேக்கில் பார்த்திங்கன்னா மேலே ரெண்டுமே வந்து அந்த வடைச்சட்டி, அப்புறம் வந்து சின்ன சின்ன ஹாட் பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறேன். இங்கே பார்த்திங்கன்னா நம்ம வந்து க்ரோசரி ஐட்டங்கள் தான் வச்சுருக்கிறேன். நம்ம அதிகமாக அடிக்கடி எடுக்கக்கூடியதை முன்னாடி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து இந்த கூடையில் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக கண்ணாடி ஐட்டங்கள், ஜாடி இந்த மாதிரி இருக்கிறனால இதை வந்து இதுக்குள்ளே வச்சுருக்கிறேன். இது வந்து ரசம் வைக்கிறப்ப, இது வந்து பார்த்திங்கன்னா தூளுப்பு, இது வத்தப்பொடி, சீரகம், இது எல்லாமே வந்து பாக்ஸில் போட்டு மிளகு பொடி எல்லாமே வந்து இந்த இதில் வச்சுருக்கிறேன். இது டக்குன்னு தேவைப்படுறப்ப ரசம் வைக்கிறப்பெல்லாம் அப்படியே இந்த பாக்ஸை தூக்கிட்டு வந்து பக்கத்தில் வச்சுட்டு ஈஸியாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா கிரைண்டர் வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம பாத்திரம் சூடாக இறக்கி வைக்கிறதுக்கு அது வச்சுருக்கிறேன். இந்த இது வந்து குக்கர் விசில் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். இதோட வந்து இந்த ரேக் வந்து ஃபினிஷ் ஆகுது. அதுக்கு கீழேயே வர்ற கபோர்டில் நான் என்ன வச்சுருக்கிறேன் அப்படின்னா மேலே வந்து தேங்காவெல்லாம் அடுக்கி வச்சுருக்கிறேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மண் பாத்திரங்கள் இருக்குது. அப்புறம் வெள்ளைப்பூடு, வெங்காயம் இதையும் வந்து வச்சுருக்கிறேன். இது வந்து இந்த இது வந்து ஏர் போகிறதுக்காக இந்த ரெண்டு வென்டிலேஷன் மாதிரி வச்சுருக்கிறோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அரிசி அரிசி ட்ரம்மு வந்து நம்ம வச்சுருக்க சாப்பாட்டு அரிசி. அப்புறம் வந்து கவர்கள்லாம் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால அந்த கவர் இதை வச்சுருக்கிறேன். இது இங்கே வந்து சாப்பர் வச்சுருக்கிறேன்.
பக்கத்துலேயே சின்ன உரல் வச்சுருக்கிறேன். அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா வந்து சின்ன சின்ன பாத்திரங்கள்லாம் வந்து அடிக்கடி எடுக்கிற யூஸ் பண்ணுற பாத்திரங்கள் இங்கே இருக்குது. அதுக்கு கீழேயே வந்து அதை விட பெரிய பாத்திரங்கள் வந்து நம்ம அடிக்கடி எப்போயுமே யூஸ் பண்ணுறது தான் இங்கே இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சின்க்கு, அண்டர் சின்க்கு பார்த்தீங்கன்னா சின்க் ஏரியாவில் வந்து ஸ்பேசியஸ் எனக்கு நிறையா இருக்கறனால அந்த ஓரமாகலாம் வந்து இட்லி அரிசி இதெல்லாம் வந்து அந்த ஓரமாக முறம் இதெல்லாம் வந்து ஓரமாக அப்படியே வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இடியாப்ப உரல். இப்போ வந்து இட்லி ஊற்றி இடியாப்பம் பிழிவோங்க, அந்த மாதிரி இதுக்கு வந்து இந்த உரல் யூஸ் பண்ணுறேன். அந்த ஓரமாக லிக்யூடு சின்க் அடப்பெடுக்கிறது வச்சுருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரேக் மாதிரி நான் யூஸ் பண்ணுறேன். இந்த ரெட் கலர் ஸ்க்ரப்பர்லாம் லாங் டைம் வரும். ஸோ அதனால் நிறைய அதை வாங்கி போட்டிருக்கேன். இங்கே பாத்திரம் விளக்குல பவுட்ரு, இது வந்து விளக்கெல்லாம் விளக்குவேன், ஸோ அதுக்காக வச்சுருக்கிறேன். இது விளக்கு விளக்குறதுக்காக ப்ரஷ்ஷு, கிரைண்டர் ப்ரஷ்ஷு, அப்புறம் விளக்கு விளக்குறதுக்கு இந்த ப சின்ன டப்பா வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வந்து இங்கே வச்சுருக்கிறேன், சின் அண்டர் சின்க்கில் வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம கரண்டி, அப்புறம் காஃபி வடிகட்டி எல்லாமே அதில் போட்டு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா சின்ன தட்டுலேருந்து பெரிய தட்டு வரைக்கும் ஒரு ரேக்கு வந்து பிளேட் ரேக் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக அதை விட சின்ன பிளேட்டு, அப்புறம் டம்ளரு. அடுத்து இங்கே பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுற சம்படங்கள், பெரிய பெரிய சம்படங்கள், டப்பர் வேறு அதெல்லாம் இதில் வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் ஓரமாக பார்த்திங்கன்னா சிலிண்டர் ஏரியா இருக்குது. இங்கேயும் வந்து வென்டிலேட்டர் வந்து வச்சுருக்குறோம் இந்த டோர்லையும். இந்த பா இங்கேயும் வந்து இரும்புக்கல் தோசையும் அந்த ஓரமாக வச்சுருக்குறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய குழம்பு யாராவது கெஸ்ட்டு வந்துட்டால் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக நிறைய கொ பெரிய சட்டியில் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் ஃபுல்லாக இந்த கபோர்டில், இந்த லாஸ்ட் வரைக்கும் உள்ள கபோர்டில் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய பாத்திரங்களாக வந்து அடுக்கி வச்சாச்சு. இங்கே ஸ்டவ் பக்கத்தில் வந்து எண்ணெய் ஃபுல்லாக ஆயில் ஐட்டங்கள் வச்சுருக்கிறேன். ஆயில் ஐட்டங்களும் கடுகுளுந்தம் பருப்பு, அதுக்கப்புறம் வந்து தோசை சப்பாத்தி எண்ணெய் தடவை இருக்குது சின்ன கிண்ணம். இங்கே வந்து உப்பு உப்பு வந்து ஸ்டவ் பக்கத்தில் இருக்கணுங்கிறதுக்காக வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து நைஃப் இதெல்லாம் போடுற ரேக்கு, ஜக்கு வந்து வாட்டர் ஜக் அங்கே எப்பயுமே இருக்கும். இங்கே வந்து பால் மட்டும் தான் இருக்குது, மற்ற வேலையெல்லாம் முடிஞ்சு கழுவி வச்சாச்சுங்க. இது வந்து எப்பயுமே ஹாட் வாட்டர் தான் யூஸ் பண்ணுவோம். தக்காளி கூட பக்கத்தில் இருக்குது. இது வந்து தனியாக வந்து நாங்கள் இந்த உடன் ஸ்லாப்பும் அதுக்கப்புறமா வந்து மேலே வந்து கொஞ்சம் கபோர்டு பத்தாதனால இதுக்கு மேலேயே வந்து தனியாக இந்த கபோர்டும் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் எதுக்காக இந்த உடன் போர்டே வந்து ரேக் மட்டும் போட்டு இந்த தேங்காய் துருவிக்காகவேங்க. இது வந்து தேங்காய் எவ்வளோ தேங்காவையும் வந்து ரொம்ப ஈஸியாக வேகமாக திருவுற மாதிரி இருக்கும். இது கீழே வந்து ஒரு ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை வந்து இந்த இதில் வந்து நல்லா டைட் பண்ணி விட்டுட்டா ஈஸியாக வந்து நம்ம தேங்காய் துருவலாம். அதுக்காகவே அந்த போர்டை வந்து நாங்கள் போட்டோம். இது இங்கே உள்ள ரேக்கில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கீ க்ரோசரி ஐட்டங்கள் மேலே வந்து அஞ்சரை பெட்டி மேலே இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்ம டப்பாலாம் தட்டி வச்சு போக மிச்சம் க்ரோசரி இருக்கும்ல, அதை வந்து அந்த டப்பாவில் ஃபுல்லாக போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் தீர்ந்ததுக்கப்புறம் இதுலேருந்து நான் எடுத்து பேக் பண்ணிக்குவேன். இது வந்து அப்பளம்லாம் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து தாளிப்பு வடகங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். அது தீர்ந்ததுக்கப்புறம் இதை எடுத்து நான் அதில் ஊற்றி யூஸ் பண்ணிக்குவேன். இந்த பா இந்த ரேக் ஃபுல்லாக எது இருக்குது அப்படின்னா இந்த கபோர்டில் வந்து டிஃபன் ஐட்டங்கள், டிஃபன் பாக்ஸு, வாட்டர் பாட்டில். இது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டப்பாலாம் வந்து நம்ம குழம்பு ரசம் இதெல்லாம் ஊற்றுறதுக்காக அந்த டப்பாவில் வந்து இந்த டப்பாவில் தனித்தனியாக வச்சோம்னா ரொம்ப கசகசன்னு இருக்குது. ஸோ இந்த பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சுருக்கிறேன். இந்த ரேக்கில் பார்த்திங்கன்னா ஜி சுகர் போட்டு வச்சுருக்கிறேன், ஜீனி. அந்த மஞ்சப்பையில் வந்து ரேஷனில் வாங்குவோம், அந்த அதனால் அங்கே இன்னும் தட்டாமல் இருக்கிறேன். இந்த கத்தி பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் மட்டன்லாம் கட் பண்ணுறதுக்காக பெரிய பட்டா கத்தி மாதிரி இருக்குது. இந்த தனியாக இங்கே வச்சுருக்கிறேன். இதுக்கு அடுத்த ரேக்கில் வந்து மாவு ஊற்றி வைக்கிறதுக்கு, மாவாட்டினா ஊற்றி வைக்கிறதுக்கு பெரிய டப்பா, அப்புறம் மசால் பொடி டப்பா. இது பார்த்திங்கன்னா தேன் பாட்டில். இது வந்து வெள்ளைப்பூடு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்காக உரிச்சு போட்டேன்னா இந்த பாட்டிலில் தான் வச்சு வைப்பேன். இங்கே வந்து இடியாப்ப உரல் வந்து நம்ம நார்மலாக வந்து பச்சரிசி மாவு வந்து அரைச்சி வச்சு இது பண்ணுவோம்ல, அந்த இதுக்கு வந்து இடியாப்ப உரல் சின்ன உரல் இருக்குது. அடுத்து கீழே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டப்பாலாம் வந்து இருக்குது. இதுதாங்க கிச்சனோட ஓவர் வியூ. எனக்கு தெரிஞ்ச அரேஞ்ச்மெண்ட்ஸு. உங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் எனக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்படி தான் எப்போயுமே kitchen இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி அப்படி இல்லைங்க. அப்படி எந்த மாதிரி இருப்பேங்கிறதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். எப்படி எப்படி மாறினேங்கிறதையும் உங்ககிட்ட நான் பழைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து கிச்சனை வந்து நீட்டாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைபு ஃபீல் ஆகும். அப்புறம் kitchen ஒர்க்கும் வந்து ரொம்ப ஈஸியாக தெரியுதுங்க. என்னோட இந்த kitchen உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது அட்வைஸ் ஐடியாஸ் கொடுக்குறதா இருந்தால் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye. Thank you for வாட்சிங்.